Bharathidasan University BDU PhD 2023 amendment வந்து புதுசாக போட்டதோட சேர்த்து பழைய அமெண்ட்மெண்ட் எல்லாம் சேர்த்து புதுசாக அதுக்கான ரெகுலேஷனை மாற்றிருக்காங்க. இது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதோட part 1 வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அது அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்தா தெரியும். அதில் வந்து preamble, eligibility requirement, recognition of research supervisor, recognition of research centre, admission process, registration date, monitoring, duration of research, submission of synopsis, submission of thesis, இது எல்லாமே இருக்குது. நம்ம அதில் வந்து முக்கியமாக சொன்னது முதல்ல இருக்கிற ஒரு 3-4 விஷயங்கள் மட்டும்தான். ஸோ அதோட கண்டினியூஷனாக தான் இதில் பார்க்குறோம். கடைசியாக நம்ம வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம்னா, இந்த அட்மிஷனில் வந்து எவ்வளோ பாயிண்ட் ஸ்கேல் இருக்கும், உங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்ன, பார்ட் டைமாக ஃபுல் டைமாக, ஃபுல் டைம்னா என்ன பண்ணணும், பார்ட் டைம்னா என்ன பண்ணணுங்கிறத லாஸ்ட் இதில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவிலேருந்து இந்த கண்டினியூஷன்லேருந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோ கீழே நான் லிங்க்கில் நான் அதை போட்டிருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம மீதி இருக்கிற டீட்டெயிலை பார்க்கலாம். லாஸ்ட் நம்ம வீடியோ போட்டதுலேருந்து இதுலேருந்து நம்ம பார்த்துருந்தோம். ரிசர்ச் ஃபெலோஸ், அதாவது ஐசிஏஆராக இருக்கட்டும், இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சாக இருக்கட்டும், பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டராக இருக்கட்டும், CSSIR, Council for Scientific Industrial Research, so இது மாதிரியான நிறைய சென்டர்ஸ் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்ட் டைம்லேயோ ஃபுல் டைம்லேயோ நீங்கள் வந்து எந்த ரெகக்னேஷன் இடத்துல நீங்கள் பண்ணிக்கலாம். At the same time candidates வந்து வித் ரெகுலர் சேலரியில் இந்த டைம் ஸ்கேலில் யூனிவர்சிட்டியில் ரிசர்ச் சென்டரில் இருக்கிறவங்க வந்து not apply வந்து ஃபுல் டைம் பண்ணக்கூடாது. அதாவதுன்னா நீங்கள் எப்போனா ரெகுலரில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது வந்து பர்மனெண்ட் ஜாப் இல்லை ரெகுலராக வந்து உங்களுக்கு ஜாப் இருக்குது, அதோட பர்மனெண்ட் ஸ்கேல் லெவல் கூட இருக்குது, நீங்கள் வந்து ரெகுலர் ஃபுல் டைம் ரிசர்ச் பண்ண கேட்டகரியில் நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா அட்டண்டன்ஸுங்கிறது compulsory till minimum period of research time அப்படின்னு ஒன்று இருக்கும். அது வரைக்குமே நீங்கள் அட்டண்டன்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் வேலையில் இருந்தீங்க அப்படின்னா வேலையை விட்டுட்டு தான் நீங்கள் பிஹெச்டி பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் டைம் பண்ணும்போது நீங்கள் பார்ட் டைமில் பண்ணிக்கலாம். ஸோ பார்ட் டைம் ஸ்காலருக்கு ஏற்கனவே மென்ஷன் பண்ண மாதிரியே ஒரு அட்டண்டன்ஸ் வந்து 30 நாள், ஒரு வருஷத்துக்கு 30 நாள் அப்படிங்கிறது உண்டு. அது வந்து ஒரு 1 or more spell compulsory. அது வந்து மினிமம் பீரியட் முடிகிற வரைக்கும் நீங்கள் இதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஸ்டேட்ஸோ இல்லை ஃபாரின்லேயோ, கைடு வந்து ஒரு ஃபாரின்லேயோ இல்லை நீங்கள் கேண்டிடேட் வந்து ஃபாரின் இல்லை ஸ்டேட்ஸ் வேறு இடமா இருந்தாங்கன்னா நீங்கள் கோ சூப்பர்வைசர் வந்து அந்த பிளேஸ் ஆஃப் ஒர்க்கிங்கில் நீங்கள் இருக்கும்போது அதை நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு கோ சூப்பர்வைசர் உங்களுக்கு அவைலபிள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சூப்பர்வைசர் வந்து கோ சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த nearby government research centre, institution, college, university எந்த இடத்துலையோ சேம் டிசிப்ளினில் அந்த உங்களுக்கான கைட்ஷிப் லெட்டரை வந்து கொடுத்து அதை ஃபார்வர்ட் பண்ணி head of the institution, university, college எதுன்னு கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அது வந்து ஹெட் ஆஃப் the இன்ஸ்டியூஷனாக இருக்கலாம், யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், இல்லை வந்து காலேஜாக இருக்கலாம். கோ சூப்பர்வைசர் வந்து அவங்க வந்து ஒரு DRC, doctoral ரிசர்ச் கமிட்டி இது வந்து இதில் இருக்கணும். அந்த மாதிரி ஆல் டாக்டர் கமிட்டி மீட்டிங்கில் அவங்க வந்து இன் பர்சன் இல்லைன்னா ஆன்லைன் இதுலேயும் அவங்க வந்து இவங்க ப்ரெசென்ட் ஆகிருக்கணும். Conversion of part time full time. So இது வந்து நிறைய தடவை அடிக்கடி கேள்வி கேட்பாங்க, அதனால் வந்து நான் சொல்கிறேன். Conversion of part time full time அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியை பொறுத்தளவு கன்வெர்ட் பண்ணுறது full time to part time, part time to full time, இது வைஸ் வர்ஸாக நீங்கள் எப்படினாலும் மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து வேலிட் ரீசன் இருக்கணும், வித் சப்ஜெக்ட் சாட்டிஸ்ஃபைங் ரெகுலேஷனில் வந்து கரெக்டாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்கணும்னா நீங்கள் வைஸ் சான்சலர்கிட்ட வாங்கணும். இந்த minimum maximum period of research வந்து எப்படி டிசைட் பண்ணணும்னா ஒரு ப்ரோ ரேட்டா பேசிஸில் based on the period already ஏற்கனவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு, ஃபுல் டைமாக இருக்கட்டும் இல்லை பார்ட் டைம் கேட்டகரியாக இருக்கட்டும், அந்த கன்வர்ஷன் is allowed only one நீங்கள் வந்து கம்ப்ளீட் பீரியட் ஆஃப் ரிசர்ச் வந்து அது வந்து ப்ரெஸ்கிரைப்டு ஃபீ அதெல்லாம் நீங்கள் பண்ணதுக்கு அப்புறம் தான். பட் வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் ஆல்ரெடி கம்ப்ளீட்டட் மேக்ஸிமம் பீரியட் முடிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல் டைம் பார்ட் டைம் கேட்டகரியில் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கன்வர்ஷன் வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணுறாங்க ஒன்லி ஒன்ஸ், ஒரு தடவை தான். ஸோ அதை வந்து கம்ப்ளீட் ரிசர்ச் வந்து நீங்கள் அதை முடித்து அந்த கம்ப்ளீட்டான ப்ரெஸ்கிரைப் ஃபீ நீங்கள் கட்டியிருந்தால் மட்டும். ஆனால் யார் யாரெல்லாம் ஏற்கனவே மேக்ஸிமம் பீரியட் முடிச்சுட்டு நான் அதை கன்வர்ஷன் நான் போத்துக்கிறேன்னா இதை முடியாது. Minimum period, maximum period. Eligibility for foreign students, NRI ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இவங்களுக்கும் வந்து அப்ராட்லேருந்து பர்மிஷன் உண்டு. அதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நம்ம ஏற்கனவே மேலே சொன்னது தான், அதே தான் இவங்களுக்கும் உண்டு. So recognition of research supervisors, research supervisor டீச்சர்ஸை வந்து அட்மிட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் வந்து ரெகுலர் பேசிஸ்லையோ இல்லை வந்து ஒரு கேட்டகரி ஒரு ஸ்கூல்லையோ இல்லை டிபார்ட்மெண்ட்லையோ அஃபிலியேட்டட் காலேஜ் ரிசர்ச் சென்டர் பாரத யூனிவர்சிட்டியில் இங்கே கம்ப்ளீட்டட் மினிமம் 2 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸில் இருக்கணும், அந்த சேம் இடத்துல அந்த சேம் எம்ப்ளாயராக இருக்கணும். அண்ட் அவங்க வந்து அவங்களோட ரிசர்ச் ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மில் சொன்னது மாதிரி அவங்களோட ரிசர்ச் பப்ளிகேஷன், அவங்க ஜேர்னல்ஸ் வந்து என்லிஸ்டட் எய்தர் யூஜிசி கேர் லிஸ்ட்டில் குரூப் 1, குரூப் 2, ஸ்கோப்பஸ் இல்லைனா group 2, web of science, group 2 MLA, இதெல்லாம் அவங்க டிகிரி பிஹெச்டி டிகிரி முடிச்சு அதுக்கப்புறம் இவங்க இது மாதிரி ஒரு ஜேர்னல் போட்டிருக்கணும். இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி கேட்டகரின்னு வந்துட்டு ஒரு சர்டைன் கேட்டகரி இருக்குது. நீங்கள் அப்போ தான் கைட்ஷிப்பே அப்ளை பண்ணலாம், ரிசர்ச் அட்வைசர்ஷிப்பே. ஸோ டீச்சர்ஸ் வந்து அவங்க ஒரு ரிசர்ச் அட்வைசர்ஷிப் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆத்தர் கரஸ்பாண்டிங் ஆத்தராலாம் இருக்கக்கூடாது. அவங்க சாரி ஃபஸ்ட் ஆத்தராக தான் அவங்க இருக்கணும். எந்த பேப்பர் போட்டாலும் அதில் முதல் ஆத்தர் முதல் நேமாக தான் அவங்க இருக்கணும். ஸோ மினிமம் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க வந்து ரிசர்ச் அட்வைசராக ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மொத்தம் 7 ரிசர்ச் ஜேர்னல் பப்ளிகேஷன் போடணும். அது எல்லாமே group of web of science, group 1, group 2, UGC care லிஸ்ட்டில் இருக்கணும். அதுவே அசோசியேட் ப்ரொஃபஸர் கேடரில் இருந்தாங்கன்னா அவங்க 5 ரிசர்ச் ஜேர்னல் பப்ளிகேஷன் போட்டிருந்தா போதும். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 3 ரிசர்ச் பப்ளிகேஷன் போட்டிருந்தா போதும். ரிசர்ச் ஆர்டிகிள்ஸ் வந்து கரண்ட்டில் யூஜிசி கேர் லிஸ்ட்டில் தான் இருக்கணும். பப்ளிகேஷன்ஸ் வந்து அது வந்து க்ளோன்டு ஜேர்னலாக இருக்கக்கூடாது, ப்ரெடேட்டரி ஜேர்னலாக இருக்கக்கூடாது, டபிள்யூஎஸ் ஜேர்னலாக இருக்கக்கூடாது, ப்ரெசன்டேஷன் அது வந்து ப்ரெடேட்டரியாக டபிள்யூஎஸ் கான்ஃபரன்ஸில் இருக்கக்கூடாது. ஸோ அது வந்து நிறைய இடத்துல வந்து இப்போ போலியான ரிசர்ச் ஜேர்னலோ இல்லை வந்து நீங்கள் பப்ளிஷ் பண்ணுற அந்த உங்களோட ஆய்வு சுருக்கம், உங்களோட நீங்கள் பண்ணுற பேப்பரு, நீங்கள் எல்லாமே வந்து எல்லாம் தவறுதலாகவும் இப்போ எல்லாம் மிஸ்மேட்ச் பண்ணுறாங்க, அதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடிஷ்னலாக சூப்பர்வைசர், ரிசர்ச் சூப்பர்வைசர் அவங்களுக்கு ஃபாலோவிங் க்ரெடென்ஷியலும் ஒன்று இருக்குது. சயின்ஸாக இருந்தால் ஹெச் இன்டெக்ஸ் இருக்கணும், கூகுள் ஸ்காலர் ஒரு 5 இருக்கணும், இல்லைன்னா ஸ்கோப்பஸில் 3 இருக்கணும், இல்லைன்னா ஃபார் அதர் டிசிப்ளினாக இருந்தால் ஹெச் இன்டெக்ஸ் இருக்கணும், கூகுள் ஸ்காலரில் 3 இருக்கணும், இல்லைனா ஸ்கோப்பஸில் 1 இருக்கணும். இந்த எக்ஸப்ஷன் என்ன ஹெச் இன்டெக்ஸ்னால் ரெக்குயர்மெண்ட் வந்து உங்கள் வெர்னாகுலர் சப்ஜெக்ட்ஸாக இருந்தால் மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஹெச் இன்டெக்ஸ், கூகுள் ஸ்காலர் இது என்ன பற்றிங்கிறத நம்ம செப்பரேட்டாக அதுக்கு நம்ம ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறோம், நீங்கள் அதில் பாருங்கள். டீச்சர்ஸ் ஒர்க்கிங் இன் ரெகுலர் பேசிஸில் அஃபிலியேட்டட் காலேஜஸ் அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து அவங்க பேசிக் பே என்ன, ஸ்கேல் ஆஃப் ஜிபிஎஃப் என்ன, இபிஎஃப் என்ன, இந்த நம்பர், ரீசன்ட் சர்வீஸ் சர்டிஃபிகேட் இதெல்லாம் போட்டு இதோட சேர்த்து தான் அந்த ஜேர்னல்லாம் கொடுக்கணும். ஸோ அந்த கேண்டிடேட், அந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர் வந்து ரெகுலர் பேசிஸில் இருக்கும் பட்சத்தில் ரிசர்ச் அட்வைசர்ஷிப்பு அந்த செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து லெட்டர் ஆஃப் குவாலிஃபிகேஷன் அப்ரூவல்னு ஒன்று வாங்கணும். ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க ப்ரைவேட் காலேஜில், இல்லைன்னா வந்து எய்டட் காலேஜில் ஒரு டெம்பரரி பேஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க குவாலிஃபிகேஷன் அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் அது வந்து ரிஜிஸ்டார் வந்து யூனிவர்சிட்டியில் வந்து அந்த லெட்டரோட சேர்த்து கொடுப்பாங்க. Faculty members government college, government aided college, இந்த மாதிரி ரெகுலர் பேசிஸ் இல்லை பர்மனெண்ட் பேசிஸ் இவங்களும் அப்ளை பண்ணலாம். இவங்க வந்து submission of copy qualification approval வாங்குறதுலேருந்து விலக்களிக்கப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து அரசு மூலமாக வந்து அவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே செக் பண்ணுறதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துறதுனால குவாலிஃபிகேஷன் அப்ரூவலுங்கிறது அவங்களுக்கு தேவையில்லை. ரிசர்ச் அட்வைசர்ஷிப் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து டீச்சர்ஸ் யார் யார் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா கெஸ்ட் லெக்சரர், டீச்சிங் அசிஸ்டன்ட் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு அவங்க அந்த குவாலிஃபிகேஷன் அப்ரூவல் இருந்தாலும் மேலே இருக்கிற எல்லாமே இருந்தாலும் அவங்க டெம்பரரி பேசிஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வந்துடுறாங்க. சம்பளம் வந்து 12 மாதங்களும் அவங்களுக்கு சம்பளம் பெறுவதில்லை. லெக்சரர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லையும் டீச்சிங் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு வந்து கைட்ஷிப் தரமாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ சூப்பர்வைசர் வந்து ஒரு ரிசைன் பண்ணுறாங்க, இல்லை வேறு காலேஜுக்கு அதை ஜாயின் பண்ணுறாங்க, இல்லை வேறு இன்ஸ்டியூட் போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து டாக்குமெண்ட்டை வந்து மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ணி ப்ரெசன்ட் ஜாப்பில் அது வந்து அதுவும் ஒரு பர்மனெண்ட் பொசிஷன் தான் அப்படிங்கிறத வந்து சொல்லணும். ஸோ அவங்க வந்து ரிசர்ச் சூப்பர்வைசர் ஏற்கனவே இப்போ அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா வேறு இடத்துல போனாங்கன்னா அதே பொசிஷனில் இருக்கிறதாகவோ இல்லை வந்து நான் இப்போ இருக்கிற பொசிஷன் வந்து பர்மனெண்ட் பொசிஷன் அப்படிங்கிறதுக்கான ஒரு லெட்டர் கொடுக்கணும். சயின்டிஸ்ட், ரிசர்ச்சர்ஸ் ஏற்கனவே வந்து ரெகுலர் பேசிஸில் இருக்கிறாங்க, வேரியஸ் ரீஜனல் நேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் இல்லை லெபார்ட்டரி ஆர்கனைசேஷன் இல்லை இண்டஸ்ட்ரியல் இதெல்லாம் ரெகனைஸ்டு ரிசர்ச் சென்டராக யூனிவர்சிட்டி அக்லைவுக்கு அஃபிலியேட்டட் கொடுத்தது கூட அங்கே வந்து நீங்கள் மினிமம் 1 இயர் சர்வீஸ் முடிச்சதுக்கப்புறம் அந்த ரிசர்ச் ரெக்கார்டை 5 year 5 research publication journals வந்து என்லிஸ்ட் பண்ணி UGC website after PhD degree முடித்து நீங்கள் கூட இதை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சயின்டிஸ்ட்டாக இருக்கட்டும் இல்லை ரிசர்ச்சராக இருக்கட்டும், இவங்க வந்து வேரியஸ் இடத்துல ஒர்க் பண்ணதுக்கான இதை வச்சு கூட நீங்கள் வந்து PhD நீங்கள் ரிசர்ச் அட்வைசர்ஷிப் வந்து நீங்கள் வாங்கலாம். நீங்களும் இதுக்கு எலிஜிபிள். இவங்க வந்து ஒரு சயின்டிஸ்ட்டாக ஒரு இடத்துலையோ எங்கேயோ ஒர்க் பண்ணதுக்கான இதுங்க கூட போதுமானதுங்கிறாங்க. ஸோ அதேமாதிரி இண்டிவிஜுவல் மேஸ் ஏற்கனவே சொன்னது மாதிரி 3.1 3.2ல் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற மாதிரி ரெக்கக்னைஸ்ட் ரிசர்ச் சூப்பர்வைசர் அவங்க வந்து யூனிவர்சிட்டியில் வந்து அவங்க ஒரு ரெகக்னேஷன் வேணும். அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி வந்து அவங்களுக்கு ஒரு ரைட் டு அக்செப்ட், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதா ரிஜெக்ட் பண்ணிக்கிறதா அப்படி அப்ளிகேஷன் எப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அப்ளிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அட்வைசர் வந்து அவங்க 3000 ருபீஸ் பே பண்ணணும். ஆன்லைனாக டிமாண்ட் டிராஃப்டாக ஃபேவரிங் ஆஃப் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்லலாம். ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் அட்வைசருக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலி 3 வருஷம் அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர் அந்த இதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்ளிகேஷன் வந்து பியாண்ட் the period இருந்துச்சுன்னா அதை வந்து நாங்கள் என்டர்டெயின் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 60 வயசு ரிட்டையர்மெண்ட்னா 57 வயசில் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கு 3000 ருபீஸ் அதுக்கு நீங்கள் பே பண்ணணும் டிமாண்ட் டிராஃப்டில். ரிசர்ச் அட்வைசர் பார்த்தீங்கன்னா நார்மலி எலிஜிபிள் வந்து ஒரு கைடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சப்ஜெக்ட் பேசிக் தான். ஸோ அந்த கேஸஸில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கைடாக மாறுறாங்க, இல்லை அவங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் 2 அப்ளிகேஷன் கரஸ்பாண்டிங் ஆத்தராக இருக்கணும். ஜேர்னல் என்லிஸ்டட் யூஜிசியோ இல்லை ஸ்கோப்பஸோ ஒரு ஆத்தர் புக்கணும், ஒரு ஆப்புக்கான அப்ரூவல் எக்ஸ்பர்ட் கமிட்டி இருக்கும், அதுக்கு வந்து நாமினேட் பண்ணி வைஸ் சான்சலர் பண்ணுவாங்க. அட்வைசர்ஷிப் நார்மலாக வந்து சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தான் நாங்கள் கொடுப்போம், 2 சப்ஜெக்ட்லாம் கிடையாது. ஸோ டீச்சர் வந்து நீங்கள் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தான் நீங்கள் இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி ரிசர்ச் அட்வைசர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்ட் ஆஃப் அப்டைன்ட் பண்ணும்போது டாக்டர் கமிட்டியில் அவங்க ஒர்க் பண்ணுற ரெகுலர் ஃபேக்கல்ட்டி மெம்பராக இருக்கும் பட்சத்தில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வந்து பிஹெச்டி ஸ்காலரை கைட் பண்ணலாம். அதுக்கான நிர்ணயம் எவ்வளோன்னு இருக்குது. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸர் இல்லை ப்ரொஃபஸர் கேட்டரில் இருக்கவங்க எவ்வளோ பேரை வந்து அட் அ டயத்தில் நீங்கள் வந்து உங்கள் ஹோல்டில் எத்தனை மெம்பரை நீங்கள் வச்சுக்கலாம். அட் the same time அந்த ஃபீல்ட் ஆஃப் டாக்டர் ரிசர்ச்சில் நீங்கள் எந்த ஸ்பெஷலைசேஷனாக இருந்தாலுமே எவ்வளோ நீங்கள் வந்து உங்களோட ஹோல்டில் நீங்கள் கேண்டிடேட்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ரூலில் இருக்குது. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து அண்டர் சூப்பர்வைசர் ரிசர்ச் சூப்பர்வைசராக நீங்கள் இருக்கும்போது எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பேஸ்டானது சொல்கிறாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அதிகபட்சமாக 4 பேரை வந்து நீங்கள் வந்து பிஹெச்டி ஸ்காலர் ரெகுலரோ இல்லை பார்ட் டைமோ எப்படினாலும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நீங்கள் 4 பேரை நீங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்டை பர்மிட் பண்ணி அவங்க பிஹெச்டி பண்ண வைக்கலாம். அசோசியேட் ப்ரொஃபஸராக பார்த்தீங்கன்னா 6 மெம்பர்ஸை வந்து அவங்க வந்து ஃபுல் டைமாக பார்ட் டைமாக அவங்க ரிசர்ச் அட்வைசர்ஷிப்பை நீங்கள் வாங்கி அவங்கள பிஹெச்டி பண்ண வைக்கலாம். ப்ரொஃபஸர் கேடரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 8 நபர்களை நீங்கள் அட் அ டயத்தில் ஃபுல் டைம் இல்லை பார்ட் டைமாக வந்து அவங்கள ரிசர்ச் பிஹெச்டி பண்ணுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த number of part time candidate வந்து எப்பயுமே 50%க்கு மேலே இல்லாமல் பார்த்துக்கணும் ஒவ்வொரு கேடர்லையும். ஏன் 50% மேலே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நியூ கேண்டிடேட் வந்து நீங்கள் சூப்பர்வைசராக நீங்கள் எடுக்கும்போது வேகன்சி அது அரைஸ் ஆகும்போது சப்மிஷன் ஆஃப் the thesis இல்லை எக்ஸிஸ்டிங் கேண்டிடேட் இல்லை கேன்சலேஷன் முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் புது ஆட்டில் சேர்த்துக்கலாம். ஒன்று அவங்க தீசிஸ் சப்மிட் பண்ணியிருக்கணும், இல்லை அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சலாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இன்னொரு ஆள் எடுத்துக்கலாம். பார்ட் டைம் கேண்டிடேட் வந்து ஒரு 50% அதிகமாக அதிகமாகாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ரூல்ஸில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போட்ட வீடியோ இதுக்கு முன்னாடி கீழே இருக்குது. இது இல்லாமல் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்ட் 3 பார்ட் 4 வீடியோவில் நான் அந்த டெஃபினட்டாக சொல்கிறேன். மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for support. இப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுற உங்களோட வீடியோ மூலமாக தான் நாங்கள் நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரி போகிறோம். இது எஜுகேஷன் சேனல்ங்கிறனால அதிக வீடியோஸ் அதோட அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலமாக நாங்கள் பண்ண முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீதி இருக்கிறத பார்ப்போம். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். Thank you.